அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷன். நம்ம லக்கியா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, கிரெசன்ஷியா லிட்டில் கிட்ஸ் மாண்டிசரி ஸ்கூலில். Happy Christmas, advance happy new year.
Thank you.
எப்படி இருந்துச்சு கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷன்லாம்? நம்ம சேனலில் எல்லாரும் நிறைய பேர் நம்ம சேனல் பார்த்துட்டு வராங்க. Crescentia Little Kids Montessori school பற்றி உங்கள் ஸ்கூலில் நீங்கள் எப்படிலாம் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணீங்கன்றத சொல்லுமா எல்லாருக்கும்.
இன்னைக்கு கிரெசன்சியா லிட்டில் கிட்ஸ் மாண்டிசரி ஸ்கூலில் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் நடந்துச்சு. திடீர்னு எங்கேருந்து சாண்டா கிளாஸ் வந்து சாக்லேட், கேக், அதுக்கப்புறம் கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் நிறைய டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாண்டா கிளாஸ், அதுக்கப்புறம் ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் நிறைய டான்ஸ் ஆடி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களா? செம்ம ஜாலியா? சூப்பர். உண்மையிலேயே குழந்தைங்க பாருங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்கன்னு. நம்ம யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜஸில் Crescentia Little Kids Montessori School Christmas day celebration எல்லாமே உங்களுக்கு சேனலில் வரும். எல்லாரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Once again happy Christmas, advance happy new year.
Thank you.
தேங்க்ஸ்மா.